கோவையில் போலீசாருக்கான மருத்துவ முகாம் ஸ்வர்கா பவுண்டேஷன் சார்பாக அவினாசி ரோட்டில் உள்ள போலீஸ் பயிற்சி மைய மைதானத்தில் நடைபெற்றது. முகாமை போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். ஆயுர்வேதம், உட்சுரப்பியல், பிசியோதெரபி, பெண்கள் தொடர்பான மருத்துவம், நுரையீரல் பரிசோதனை, பல் மற்றும் கண் பரிசோதனை என விரிவான மருத்துவ முகாம் நடைபெற்றது. துணை கமிஷனர்கள் சரவணன், சுஹாசினி, சேகர், ஸ்வர்கா பவுண்டேஷன் தாளாளர் தினேஷ்குமார் பாண்டியா, நிர்வாக அறங்காவலர் ஸ்வர்ணலதா, தாளாளர் குரு பிரசாத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
இந்த சைபர் கிரைம்ங்கிறது இன்னைக்கு அதாவது சைபர் கிரிமினல்ஸ் எங்கேருந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு வரையறை இல்லாததுனால அவர்கள் மறைந்திருந்து பல்வேறு ஐபி அட்ரஸ்ன்ட்டு சொல்கிறோம். அந்த இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷனுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த அட்ரஸ், அதுவே உண்மையான அட்ரஸ் இல்லாமல் ஃபால்ஸான அட்ரஸ் மாற்றி பண்ணக்கூடிய வகையில் நிறைய டெக்னாலஜி இருக்கிறதுனால சைபர் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் விதவிதமான வகையில் சைபர் குற்றவாளிகளும் சைபர் குற்றங்களும் மாறிக்கொண்டு வருகின்றன. இது பற்றிய விழிப்புணர்வை தொடர்ந்து நேரடியாகவும் நம்முடைய காவல் கோவை மாநகருடைய சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் எல்லாத்துலேயும் சமூக வலைதள ஊடகங்களில் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். இருந்தாலும் இன்னும் இந்த விழிப்புணர்வு வராத ஒரு சில பேர், குறிப்பாக ஃபினான்சியல் ஃப்ராட்ஸ்ன்னு வரும்போது நிறைய பேர் ஒரு சில நேரம் ஆசை அதிகமாகப்பட்டோ இல்லை தெரியாமலோ மாட்டிட்டு பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்றது. இந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் அப்படிங்கக்கூடிய ஸ்கேம் வந்து நிறைய பேர் பணத்தை இழந்திருக்கிறாங்க. அதில் இப்போ நம்முடைய கோவை சைபர் கிரைம் டீம் வந்து வெளி மாநிலத்துக்கு சென்று குற்றவாளிகள் ஒரு சில பேரை கைது செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா அந்த ஃபெடெக்ஸ் ஸ்கேம் வந்து தொடர்ந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த ஒரு ஸ்கேம், அது கைது செஞ்சு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பக்கம் கைது நடவடிக்கை இருந்தாலும் இன்னொரு பக்கம் மக்களுடைய விழிப்புணர்வு இன்னும் அதிகமாக தேவைப்படுகின்றது. குறிப்பாக இந்த பணம் சம்பந்தப்பட்ட சைபர் கிரைம்ஸ், அதில் அதாவது டாஸ்கிங் அப்படி ஜாப் டாஸ்கிங் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஸ்கேம் சொல்கிறாங்க. அதே போல் இன்னும் இந்த எம்எல்எம் ஸ்கேம்ஸ், அது எத்தனையோ முறை எம்எல்எம் அப்படிங்கிறது ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறத ஆர்பிஐயும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க, அது இல்லீகல்னு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அதில் போய் ஒரு சில பேர் இன்னும் விக்டிமாகிட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு பக்கம் விழிப்புணர்வு ஏற்படுதுன்னா இன்னொரு பக்கம் நம்ம குற்றவியல் நடவடிக்கைகளும் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் ஒரு பக்கம் விழிப்புணர்வு, ஒரு பக்கம் சட்ட நடவடிக்கைகள் என்று தொடர்ந்து கோவை மாநகர காவல்துறை முக்கியமாக சைபர் கிரைமை தடுக்கிறதுக்கும் வழக்குகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் நடவடிக்கை.